வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம பாண்டுரங்கன் கோயில் கோயிலுக்கு வந்து பண்டரிபுரத்துலேருந்து இறங்கியாச்சுங்க. இறங்கி ஆட்டோவில் உட்காந்துருக்கோம் கோவிலுக்கு போகிறதுக்கு. போய் ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டுங்க அப்படியே தரிசனத்துக்கு போவோம். அப்புறம் ஜங்ஷன் மட்டும் இறங்கி அப்படியே ஆப்போசிட்டில் ஆட்டோஸ்லாம் நிறைய நிற்கிது. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்படியே ஏறி கிளம்பலாம். இருபது ரூபா தாங்க. நீங்கள் வந்தோடனே கேட்பாங்க எல்லாரும் மந்திர் மந்திரான்னு. ஸோ அப்படியே கேட்டு நீங்கள் கே போகலாம். இல்லை, இங்கே பனிமூட்டம் பயங்கரமாக இருக்குங்க, பார்த்தாவே தெரியும். ஓ
उससे आगे रुक्मणी मंदिर था, उधर है।
கோவிந்தா கோவிந்தா. இங்கே ஒரு ஆறு இருக்குங்க, பீமா ஆறு. அங்கே ஆற்றுல போய் குளிக்கலாமா? பட் குளிர் பயங்கரமாக இருக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்ப்போம். வந்தாச்சு. ஓகே, வந்தாச்சு, வாங்க அப்படியே போவோம். கோவில் அங்கே தெரியுது, பாண்டுரங்கா.
ये भी है, दो तस्वीरें नहीं होनी चाहिए।
எங்கேயாவது போய் ரூம் போட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டுங்க அப்படியே கோயிலுக்கு தரிசனத்துக்கு போகலாம்.
நாங்கள் முன்னாடி வரும்போது இங்கே தான் லக்கேஜ் வச்சுருந்தேங்க. ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்தோம் நானும் அண்ணாவும். இங்கே ஒரு கடையில் சாப்பிட்டோம். பட் அப்போ வந்து நாங்கள் குருதுவாடியிலே ஃப்ரெஷ்ஷப் ஆகி வந்துட்டோங்க. இந்த இது பில்டிங் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே தான் உள்ளே உள்ளே போய் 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 சுற்றி சுற்றி வரணும். அன்னைக்கெல்லாம் பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சுங்க. இப்போ எப்படின்னு தெரியல, பார்ப்போம். இந்த பாருங்க லைனில் போகிறாங்க பார்த்தீங்களா, இதுக்குள்ளே தான் போகணும். மேலேருந்து சுற்றி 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 வரணும் கீழே. அநேகமாக அந்த ஆற்றுக்கு போகிற வழின்னு நினைக்கிறேங்க. ஆமாம், அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க போய் பார்ப்போம். குளிக்கிறது இருந்தால் ஆற்றுலேயே கூட குளிப்போம். கோயிலுக்கு பின்னாடி இருந்து நடந்து வந்தோம்னு வச்சுங்களேன், அப்படியே கோயில் அப்படியே கிழக்க பார்த்துருக்கு.
இங்கே பாருங்க டெக்னிக், அந்த க கம்பி அப்படியே தள்ளுனா அப்படியே முன்னாடி வருது பொருள் எல்லாம். தனியாக தனியாக எடுத்து மாட்ட வேண்டியதில்லை. ஓ பயங்கரமாக இருக்கு. எல்லாம் படகுல போயிட்டு இருக்காங்க.
केवळ आपल्याला नाही काही गावता जाताना काही पंढरपूरमध्ये नाही काही यात्रा पालखी सोहळ्यामध्ये आपल्याला एक गाडी आलेली.
இதில் ஆற்றுல எப்படி குளிக்கிறாங்க தெரியலையே.
आशीषवाग यांच्याकडनं बाळकृष्ण यांच्या नावाने एकावन्न रुपये एकशे.
எல்லாம் ரொம்ப பழமையான நகரம் போல் இருக்கு. என்னாச்சுங்க, குளிச்சு அந்த ஆற்றுல குளிக்கலான்னு பார்த்தா ஒன்றும் நீங்களே பார்த்துருப்பீங்க, பெருசாக நீட்டாலாம் இல்லை. ரூம் தொலைவிட்டு இருக்கேன், ரூம் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. பார்ப்போம், உள்ளே இருக்கும், பார்த்துக்கலாம். எல்லாமே இருக்க போகுது. கரெக்டாக அந்த ஆற்றுலேருந்து, பீமா ஆற்றுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குது.
घ्या माऊली गाडीला स्टिकर घ्या.
இன்னும் குளிக்கலப்பா. அப்படி இப்படி ரூம் பிடிச்சாச்சுங்க. இந்த பேசிட்டு இவர் தான் இரநூறுவா சொன்னாருங்க. ஃபோன் பேச பேசுகிறாரு, கேட்டு சொன்னால் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம். ஒரு வழியாக ரூம் கிடச்சிதுங்க. வீடு மாதிரி இருந்துச்சு தெரியல, பட் வெளில வந்து பார்த்தா ரூமு ஜம்முன்னு ரூம் போட்டாச்சுங்க. பாருங்க, பேக் வச்சுருக்கேன். ஐநூறுரூவா எழுநூறுவா சொன்னாங்க. அடித்து பேசி இரநூத்தம்பது ரூபாய்க்கு முடிச்சாச்சுங்க. கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டுங்க அப்படியே கிளம்ப வேண்டியதான். சாப்பிட்டு நான் வீட்டிலேருந்து சப்பாத்தி கொண்டு வந்துட்டேன். போயிருக்கான் சேஞ்ச் எடுக்கிறதுக்கு, வெயிட் பண்ணிட்டுருக்கேன். இருந்தாருங்க, கன்னடம் பேசினார். ஸோ அதனால் அவர்கிட்ட கன்னடம் பேசி ஒரு நேரம் வெயிட் பண்ணாங்க, வந்தேங்க வருவாங்க அப்படின்னாங்க. இங்கே ஒரு கோயில் இருக்குது, இந்த கோயில் இந்த சைடு உங்களுக்கே தெரியும். நான் தெரியல, முன்னாடி போகும்போது தெரியல. ஸோ இந்த சைடு வரும்போது பார்த்தா அங்கே நின்றுட்டு இருந்தேன் இல்லைங்களா, அங்கேருந்து மே கூட்டிகிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வரும்போது பார்க்கும்போது ஓகே, சந்துக்குள்ளே ஒரு ரூம் இருந்துச்சு. பரவாயில்லையே, ஏழ்நூறுவா எட்நூறுவா சொன்னாங்க. அடித்து பேசினேன், இரநூறுவாய்க்கு கேட்டேன், கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. சரி, இருக்கிறத கொடுத்துட்டாங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு பரவாயில்லைங்க. உங்களுக்கு பாருங்க பெரிய பெட் இருக்குது. நமக்கு ரொம்ப இல்லைங்க. குளிச்சு முடிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே வந்து பேக் அப்படியே இங்கே வச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். தரிசனம் சாமி கும்பிட்டு பயங்கர கூட்டமாக இருக்குது, சனிக்கிழமை இல்லைங்களா. சரி, தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே நம்ம அப்படியே நைட்டு எனக்கு ஒரு ஒம்பது மணி ட்ரெயின், அதில் கிளம்பலாம். சேஞ்ச் இருக்கு போனால் இங்கே உள்ள இந்த ரூமுக்கு இன்னும் ஆளை காணோம். சரி, போய் குளிச்சுட்டு வந்துடுவோம். ரெடி ஆகிட்டு வந்துட்டு அப்புறம் வாங்கிக்கலாம். பேலன்ஸ் பேலன்ஸ் வாங்கியாச்சுங்க. மக்களே, சாமி கும்பிட்டாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணிக்கு போய் மணி வாசி நாலு மணி ஆச்சு இப்போ தான் வந்தேங்க. சரி வந்துட்டு சாப்பிட்லாம் தான் கடையில் உட்காந்துருக்கேன். இதை பார்த்தீங்களா மேலே லைனு, இப்போ ஒரு கூட்டமே இல்லை. ஒருவேளை வந்து அங்கே அடைச்சுட்றாங்களான்னு தெரியல. கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்ரு.
இங்கே ஒரு கடையில் உட்காந்துருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஆ டீ பாருங்கள், தாலும் சாப்பாடுன்னு சொல்லியிருக்கேன், நல்லாயிருக்கு. சாப் சாப்பிடும்போது காமிச்சு இல்லைங்களா லைனு, இதான் பாருங்க ஃபுல்லாகிடுச்சு. வாங்க இது எவ்வளோ தூரம்னு போய் பார்ப்போம். அவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன் பாருங்க. அது போகும் கிலோமீட்டர் கணக்கில். இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் தான் ஒரு நார்த் இந்தியா வந்த ஃபீலிங் இருக்குது பாருங்க. வித்தியாசமாக இருக்குது. கீழே ரெண்டு பக்கம் வீடு, பழைய காலத்து வீடுங்க. நடுவில் வந்து மேலே வந்து நடந்து போகிற மாதிரி இடம் போட்டு மேலே வெயிட்டிங் பண்ணுறாங்க. இல்லை சரி, பில்டிங்கில் பழைய காலத்து பில்டிங்கு. தால் ரைஸ் சாப்பிட்டேங்க, நல்லா சூப்பராக இருந்துச்சு. முப்பது முப்பது அறுபது ரூபா, நல்லா இருந்துச்சு. சப்பாத்தி இருந்துச்சு. இல்லை நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிடலான்னு பார்த்தா நான் சாப்பாடு பருப்பு நல்லா இருந்துச்சு. நீங்கள் வந்தால் ட்ரை பண்ணுங்கள். இந்த மேலே நடந்து போவீங்க பார்த்தீங்களா, இதில் போகும்போதே தெரியும். அந்த சைடு போனீங்கன்னா வழி இருக்கும். ஆனால் இது போகும்னா கிலோமீட்டர் கணக்கில் ஒன்றரை கிலோமீட்டருங்க. அதாவது இந்த மேலே அடைச்சி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இது இல்லாமல் தனியாக மேலே பாலம் இல்லாமல் தனியாக அது ஒரு அரை கிலோமீட்டர் நிற்கிது. நான் இங்கே ஒரு வீடு பார்த்தேங்க மேலே வரும்போது, இதுக்குள்ளே எங்கேயோ பயங்கரமாக இருந்துச்சு. அந்த சைடு இருக்கும் போல் இருக்கு. அதாவது எப்படிங்க நம்ம ஏதோ நார்த் இந்தியன்ஸ்க்கு வீடுல எப்படி இருக்கும், சூப்பராக உள்ளே வந்து நல்லா ஒரு பழைய காலத்து கட்டடம் மாதிரி இருக்கும். சென்டரில் ஒரு மரம் வச்சுருக்காங்க, செமையாக இருக்குது. ஆ இந்த பில்டிங் தான். ஆனால் இந்த பில்டிங் அந்த சைடு பார்த்தேன், சேம் இதே தான். பாருங்க கீழே வந்துருச்சு. இதுக்கு இங்கே தான் மேலே ஏறதுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த பில்டிங் தாங்க ஊட்டி இருக்கு. சரி, இது போயிட்டே இருக்கு. நம்ம ரிட்டன் திரும்பி போயிடுவோம். ஒரு கிலோமீட்டர் போகணும். நான் ரிட்டன் ரிட்டன் கிளம்பிட்டேங்க. ஏன்னா ஒரு கிலோமீட்டர் போகணும். அப்படியே போய் தான் வந்து ரொம்ப டயர்டாயிருச்சு. பாருங்க உள்ள உள்ள லைட்டாக தெரியும், அதுக்கு மேலே தெரியல. பாருங்க இங்கே ஆறு இருக்குது, மேலே நடந்து போகிறாங்க. இந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க.
சாப்பிடாதவங்க சாப்பிட்டு வந்துடுங்க. ஏன்னா நான் மினிமம் வந்து உங்களுக்கு ஒரு நாலு டு அஞ்சு மணி நேரம் ஆகுது. நான் பதினோரு மணிக்கு போனேன். காலையில் நான் சப்பாத்தி சாப்பிட்டேங்க, அதனால் பெருசாக பசிக்கல. மணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்க நாலு இருபதாச்சு. நாலு மணிக்கு தான் வந்தேன் நான். இங்கே மியூசிக்கு வாசிக்கிறதெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க பாருங்க நிறையா. குதிரை வண்டியில் இருக்குது ஜம்முன்னு. நீங்கள் வந்து இப்போ அப்படி முன்னாடி கோயில் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து இப்படியே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கே நடந்து போகிறாங்க பார்த்தீங்களா. இது வந்து இதான் கை காமிக்கிற பாருங்க, அது அந்த இடத்துல இருக்கும். அது வந்து என்னென்னா வந்து சாமிக்கு கொஞ்சம் தூரம் முன்னாடி மேலே கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா, உள்ள அங்கேருந்து கொஞ்சம் தூரம் முன்னாடி தான் நம்ம வந்து பக்கத்தில் பார்க்க முடியும் சாமியை. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்களா வே டு டோக்கன் தரிசனம் கேட்டிருந்தேன். நான் இப்போ தான் பார்க்குறேன். நான் வந்து என்ன பண்ணேன், அந்த அந்த சைடு ரூம் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதுலேருந்து அப்படியே போயிட்டேன். ஸோ அப்படியே போனனால தான் இதுக்குள்ளே உள்ள போய் ஒரு நாலு கிலோமீட்டர் ரவுண்ட் ரவுண்ட் அடித்து வந்தேன். நீங்கள் எதில் போனாலும் சரி அதில் போயிட்டீங்கன்னா நம்ம பாண்டுரங்க பக்கத்துலேயே போய் காலை தொட்டு கும்பிட்டு வரலாங்க. பக்கத்தில் ருக்மணி அம்மாவையும் காலை தொட்டு கும்பிட்டு வரலாங்க. இதை பார்த்தீங்களா, இங்கே இதில் போனீங்கன்னா கொஞ்சம் தூரம் நின்று சாமி கும்பிட அரை மணி நேரம் ஆகும். அதில் போனால் அஞ்சு மணி நேரம் ஆகும். கடை போய் டீ சாப்பிடுவோம், தலை வலிக்குது. பாருங்க மக்களே, டீ டம்ளரு ஒரு டீ முடிஞ்சுது, ரெண்டா டீ போயிட்டுருக்கு. இதுவும் கூட பரவாயில்லைங்க, மும்பையில் இதை விட இன்னும் மோசமாக இருக்கும். ரொம்ப தலைவலியாக இருந்துச்சுங்களா, டீ சாப்பிட்லான்னு வந்தேன் கடைக்கு.
நம்ம உள்ள வரும்போது நிறைய பேர் நின்று இருந்தாங்க வந்துங்க, பேசினாங்க, ஹிந்தியில் பேசினாங்க. ஹிந்தி நமக்கு தெரியாது. தமிழ்நாடு அப்படின்னா தமிழ்நாடா நான் ஒசூருங்க அப்படின்னாங்க. நம்மளால எங்கே போனாலும் வந்துடுறாங்க. தெலுங்கு பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா அதாவது எல்லா ஊர்க்காரங்க பேசுவாங்க இல்லைங்களா, அவங்க சொந்தக்காரங்க போல் இருக்கு, அவங்க ஒசூர்லேருந்து வந்தா அப்படின்னாங்க ஒரு அக்கா. ஓகே, நம்ம ரிட்டன் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சுங்க. பந்தர்பூருங்க. மேலே பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டுரங்கன் சாமி அப்படியே சிலை வச்சுருக்காங்க. ஓகே மக்களே, தரிசனம் முடிஞ்சாச்சு, சாப்பிட்டாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணணும், மணி வந்து மூணு நாலரை தான் ஆச்சுங்க. நமக்கு ட்ரெயின் வந்து இன்னும் ஒம்பது மணிக்கு தான். தலைவலிக்கிற மாதிரி இருக்குது. டீ ஒன்று சாப்பிட்டு அப்படியே போகலாம். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.